சோழ மன்னன் தொழு நோயை தீர்த்த துக்காச்சி ஆபத்சகாயேஸ்வரர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிறப்புமிக்க திருக்கோயில்களில் துக்காச்சி ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோயிலும் ஒன்று. இந்த திருக்கோயில் தென்னகத்தின் காளஹஸ்தி என அழைக்கப்படுகிறது. இக்கோயில் கும்பகோணம் அருகே அரசலாற்றின் கரையில் அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் இந்த கோயில் அமைந்த கிராமம் துர்கா ஆச்சி என அழைக்கப்பட்டு அதுவே காலப்போக்கில் துக்காச்சி என மருவி உள்ளது. 1300 வருடங்களுக்கு முன்பு சோழ மன்னர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிறப்புமிக்க திருக்கோயில்களில் இதுவும் ஒன்று என கூறப்படுகிறது. கல்வெட்டு சாசனங்களின்படி முதலாம் இராஜராஜ சோழனால் இந்த கோயில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. விக்கிரம சோழன் தொழு நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்காக இந்த கோயிலில் வந்து அவன் பிரார்த்தனை செய்ததாக புராணங்களில் கூறப்படுகிறது. இத்தல சிவபெருமானை வழிபட்டு தனது நோயிலிருந்து மன்னன் பூரண குணமடைந்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்தே இந்த கோயிலை விரிவுபடுத்த அம்மன்னன் உத்தரவிட்டுள்ளான். 48 நாட்கள் இந்த கோயிலில் விக்கிரம சோழன் தங்கியிருந்து தனது நோயிலிருந்து குணமடைந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இக்கோயில் மூலவர் சிவபெருமானின் திருநாமம் ஆபத்சகாயேஸ்வரர், இறைவி சௌந்தரநாயகி. ஸ்ரீ சரஸ்வதி, மகாலட்சுமி தாயார், பார்வதி தேவி ஆகிய முப்பெரும் தேவியரும் ஒன்று சேர்ந்த சக்தியான
ஸ்ரீ சிவதுர்கை அம்மன் இந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்தபோது தன்னுடைய சக்தியாக விளங்கக்கூடிய பார்வதியை சௌந்தரமாக வா என சிவபெருமான் அழைக்க பார்வதி தேவியும் வழிபட்டதால் இத்தல இறைவிக்கு சௌந்தரிய நாயகி என பெயர் ஏற்பட்டதாக ஐதீகம்.